தம்பி, ஒரு வழியா நீ சொன்ன ஊருக்கே வந்தாச்சுப்பா. ஆனா ஊருக்குள்ள ஒரு வயலையும் காணோம். இங்கிட்டும் ஒரு வயலையும் காணுமே. தம்பி தம்பி, இங்க ஒரு வழியா இருக்கான்ப்பா. நான் வேணா போய் நம்ம போக வேண்டிய அட்ரஸை கேட்டு வந்துட்டா?
ம், பெரிய பண்ணையார் தோப்புன்னு கேளுங்க.
பண்ணையாரா? இப்ப ஏதுப்பா பண்ணையாரு? ராஜா காலத்துல கேட்க வேண்டிய கேள்வியை போய் இப்ப கேட்க சொன்னா யாருக்குப்பா தெரிய போகுது?
பண்ணையார் இல்லைண்ணே, பெரிய பண்ணையார் தோப்பு. அந்த காலத்தில் அந்த தோப்பு அவர் கண்ட்ரோலில் இருந்துருக்கலாம்ல, அதான் கேட்க சொல்கிறேன்.
சரி போய் கேட்க. ம்,
வாங்க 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 வாங்க.
ஆ வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
வணக்கண்ணே.
வணக்கம் தம்பி.
அண்ணே, டீ வடை ஏதாவது சாப்பிட்றீங்களாண்ணே?
ஐயோ வேணாம்ப்பா வேணாம்ப்பா. என்ன மரியாதை, என்ன உபசரிப்பு. ரொம்பவும் பாசக்கார பையனுடைகளா இருக்காங்களே. இப்படி ஒரு ஊர் இருக்குன்னு தெரியாம போச்சே. தெரிஞ்சிருந்தா முன்னாடியே இங்க வந்து குடும்பத்தோட செட்டில் ஆயிருப்பானே.
அண்ணே அண்ணே அண்ணே, யார் வீட்டுக்கு வந்திருக்கீங்க?
வீட்டுக்கு இல்ல தம்பி, காட்டுக்கு.
ம், காடா?
அட அதுக்கு போறதுக்கு தான் தம்பி வழி தெரியாம சரி உங்ககிட்ட ஒரு எட்டு கேட்டு போலான்னு நின்னேன்.
எந்த காடு?
அது என்னமோ பெரிய பண்ணையார் தோப்பான்.
பெரிய?
அதான் தம்பி, பெரிய பா இன்னையா இருத்தோ இப்ப.
யோ போயா போயான்றல,
என்னது? யோ போயா போயான்றல, இதுவா பாத?
என்ன நக்கலா? போயா, செத்துற போற போயா.
இதுவும் பாத மாதிரி தெரியலையேப்பா.
யோ அனாவசியமா நீ சாக போற, மரியாதையா போயிரு.
எவ்வளவுக்கு எவ்வளவு மரியாதை கொடுத்தாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு மகமட்டமா பேசுறாங்களே. நல்ல வேளை இப்பயாவது இப்படி ஒரு ஊர் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோமே. காட்டுக்கு போறதுக்கு பாதை கேட்டா எதுக்கு இப்படி கடுப்பாவுறாங்க? ம், இனிமே யாருக்கிட்டையும் கேட்டு நம்ம மாட்டிக்கிட கூடாதுப்பா. இனிமே அவனே கேட்கட்டும்.
என்னண்ணே கேட்டிங்களா?
ஏப்பா அந்த கிறுக்கு பைய பிள்ளைக்கு ஒண்ணுமே தெரியாது போல இருக்கு. அப்படியே சமாளிக்காம்பா. அங்கிட்டு கேட்டுக்கிடுவோம்ப்பா.
சரி வாங்க. அண்ணே அங்கே ஒருத்தர் போறார் பாருங்க, அவர்கிட்ட கேளுங்க.
ஐயோ நான் மாட்டேப்பா, நீயே கேளு. ஏற்கனவே இந்த பையன் பார்த்துட்டு அவ கிழிச்சி விஜயக்காரன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா.
சார் சார் சார், இங்கே பெரிய பண்ணையார் தோப்புக்கு எப்படி சார் போகணும்?
ம்,
நீங்கள் ஊருக்கு புதுசா?
ஆமாம்
இந்த அட்ரஸை விசாரிக்கிறது இப்படியே விட்டுப்புட்டு பேசாமல் வந்த வழியே ஊரை பார்த்து போய் சேருங்க. அதான் உங்களுக்கு நல்லது. கிளம்புங்க.
சார்.
அதான் சொல்லிட்டேன்ல, கிளம்புங்க. வந்துட்டாங்க பண்ணையார் தோப்புக்கு சாகுறதுக்கு இடம் தெரியாமல். எங்கேருந்து தான் வந்து தொலைகிறாங்கன்னே தெரியல, கிறுக்கைங்க.
எப்ப அந்த காட்டுல ஏதோ உள்ளங்க இருக்க மாதிரி தெரியுது. பேசாம ஊருக்கு திரும்பி போயிருவோப்பா.
இதுக்கெல்லாம் பயந்தா எப்படிண்ணே? இருங்க விசாரிப்போம்.
இன்னும் என்னென்ன சொல்ல போறாங்களோ, நம்ம தள்ளியே நிற்கிட வேண்டியதுதான்.
சரி, இங்கேயாவது கேளுங்க.
ஐயோ அப்பா, எனக்கு பயமா இருக்கு, நீயே போய் கேட்டுக்கோ.
சரி வாங்க. ஐயா ஐயா
என்னப்பா?
ஐயா, இங்கே பெரிய பண்ணையார் தோப்புக்கு எப்படிங்க போகணும்?
பெரிய பண்ணையார் தோப்புக்கா?
ஆரம்பிச்சுட்டாங்க ஐயா.
ஆமா, அங்க எதுக்கு போறீங்க?
இது நல்ல கேள்வி.
அங்கே ஒரு சின்ன வேலை இருக்குது, அதான் ரெண்டு பேரும் போயிட்டுருக்கோம்.
என்ன வேலைன்னு சொல்ல மாட்டேக்காட.
எந்த வேலையா இருந்தாலும் அங்க மட்டும் போயிடாதீங்க.
அப்படி சொல்லுங்க, இப்பயாவது கேட்காரான்னு பாப்போம்.
ஏன்யா போனா என்ன?
விட மாட்டானே.
நீங்க தற்கொலை பண்ணிக்கிறதா இருந்தா மட்டும் அங்க போகலாம்.
ஐயோ, நீ வேண்டாம் படிக்கப்பா. உன்னடி கையால வழக்கமா தேடி வேணாலும் பரவாயில்ல, நான் தற்கொலை படிக்க தேவையில்ல.
ஐயா, தற்கொலை பண்ணிக்கிறவங்க மட்டும் அங்கேயும் போகலான்னு சொல்கிறீங்க.
இந்த கேள்விக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, சொன்னா சரின்னு கேட்க வேண்டியதானே.
தம்பி, உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா நல்லவங்க மாதிரி தெரியுது, அதான் சொல்றேன்.
ஆகா, மொத்தத்துல ஆ பண்ணிட்டானே.
அது முந்நூறு ஏக்கர் காடு. அந்த காட்டுக்கு போனவங்க யாரும் இதுவரை உயிரோட திரும்பினது இல்லை. இது வரைக்கும் பத்து பதினஞ்சு பேர் செத்து இருக்காங்க. திருடங்க, பேய் பிசாசு, காட்டேரி, முனின்னு ஊருக்குள்ள பல பேர்கிட்ட பல விதமான பேச்சு இருக்கு.
ஐயா, இது வரைக்கும் பத்து பதினஞ்சு பேர் செத்துருக்காங்கன்னு சொல்கிறீங்க, போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம்ல?
அதை பண்ணாம இருப்பாங்களா தம்பி? டிபார்ட்மெண்ட்டே குழம்பி போய் தான் இருக்கு. தம்பி, ஏன்ட கேட்ட மாதிரி ஊருக்குள்ள வேற யார்கிட்டையும் கேட்டுட்டு தெரியாதீங்க. எல்லாம் உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன். நீங்க சாக தயார்னா இப்படி போங்க. வாழணும்னு உயிர் மேல ஆசை இருந்தா போய் நீங்க ஏதாவது வேலை வெட்டி இருந்தா பாருங்க, போங்க.
ஆத்தி, ஐயோ வயித்த கலக்குதே.
புலம்பாமல் வாங்கண்ணே.
ஐயோ ஐயோ ஐயோ.
அட வாங்கண்ணே, நேரம் ஆகுது, சீக்கிரம் போகிறதுக்கு.
தம்பி தம்பி, அண்ணன் சொல்றத கொஞ்சம் கேளுப்பா. ஒருத்த வாழணுமா சாகணுமான்னு கேட்டா சாக கிடக்கிறவங்க கூட வாழணும்னு தான்ப்பா ஆசைப்படுவான். நம்ம எதுக்குப்பா சாவ தேடி போடுவோம்?
அண்ணே, வானத்துலேருந்து விழுந்து பொழைச்சவனும் இருக்கான், புல்தடிக்கு விழுந்து செத்தவனும் இருக்கான். சாவுங்கிறது நம்ம கையில் இல்லை.
ஐயோ, அது நம்ம கையில இல்லைங்கிறதானப்பா இப்ப பிரச்சனையே.
அப்படியா? சரி, நீங்கள் ஊருக்கு கிளம்புங்க. பண்ணையார் தோப்புக்கு போகிறது எப்படின்னு எனக்கு பாத தெரியும், நான் போய்க்கிறேன்.
அப்பாடா, நிம்மதி.
ஆனால் ஒன்று, நான் திரும்ப வரும்போது என்கிட்ட பணம் கேட்கக்கூடாது.
பணமா? ஆ
ஆம்பளையா இருந்தா நாலு காசு சம்பாதிச்சு பொண்டாட்டி கையில குடுக்கறதா இருந்தா வீட்டு வாசப்படிய மிதி. இல்ல அப்படியே போயிரு. நான் உனக்கு பொண்டாட்டியும் இல்ல, நீ எனக்கு புருஷனும் இல்ல. போயா வெளிய.
தம்பி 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 தம்பி, மனுஷனுக்கு மானம் பெருசா உசுறு பெருசாப்பா.
உசுரானே பெரிய உசுறு, மனுஷனுக்கு மானம் தானே பெருசு.
தம்பி, நானும் உன் கூட வந்துடுறேன்ப்பா. மானத்தோட வாழணும், எனக்கு பணம் வேணும்ப்பா. தொடரமாடா, என்ன காப்பாத்துப்பா.
ஐயோ ஐயோ எப்ப எப்ப வேணாப்பா வேணாப்பா.
பணம் வேணுமா வேண்டாமாண்ணே?
கால்னா சம்பாதிக்க வக்கு இல்ல, வெக்கம் இல்ல, மானம் இல்ல, சூடு இல்ல, சொர்ணம் இல்ல, நீ எல்லாம் எதுக்கு உயிரோட இருக்கணும்? தூ.
எப்ப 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 பணம் வேணும் தான், அதுக்காக உசுறு வேண்டாமாப்பா.
அண்ணே தைரியமாக வாங்கண்ணே, கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன்.
இவன் வேற டிவி விளம்பரம் மாதிரி நான் இருக்கேன் நான் இருக்கேன்ட்டு நான் இருக்கேன்னு இல்ல.
அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காதுண்ணே.
ஐயோ ஐயோ, இப்படி அடர்ந்த காட்டுக்குள்ள கொண்டு போறானே. அத்தாடி, என்ன போதும்.
வேடிக்கை பார்க்காம சீக்கிரம் வாங்க.
ஆமா வேடிக்கை பார்க்காங்க வேடிக்கை. இது பெரிய வண்டலூர் ஜூவு. அவன் ஊருக்குள்ள கிளப்பி விட்டதில்ல, இங்க கண்ணு ரெண்டு பம்பரமா சுத்துதப்பா. போப்பா நீ. எப்பா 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 எப்பா, உசுரை விட மானம்தான் பெருசுன்னு சொல்லி எப்பா. ஆனா அந்த மானம் போனா கூட உசுரோட வாழ்ந்துடலாம், அந்த உசுறு போச்சுடா.
மானத்தை இழந்து வாழ்கிற வாழ்க்கை செத்த பணத்துக்கு சமமானதுண்ணே.
எப்பா நீ சொல்றது பேச்சுக்கு வேணா நல்லா இருக்குப்பா, ஆனா நடைமுறைக்கு ஒத்து வராதுப்பா. இந்த தோப்பையெல்லாம் பார்க்கும்போது அந்த ஊருக்குள்ள அவங்க சொன்னதெல்லாம் நிஜம்தான் போல இருக்கப்பா. எப்பா இப்பயும் ஒன்னும் மோசம் போகலப்பா. பஸ்ஸ பிடிச்சி பேசாம ஊரை பார்த்து போயிருவான் பாப்பா.
அண்ணே எல்லாம் வதந்திண்ணே. ஊர்க்காரங்க சொல்கிறத கேட்டால் நம்ம வாழ முடியுமா?
எப்பா அவங்க சொல்றதெல்லாம் பார்த்தா வதந்தி மாதிரி தெரியலப்பா.
இதுக்கு மேலே உங்கள் இஷ்டம்.
ஐயோ ஐயோ, அம்மாடி அம்மாடி, ஐயோ. எப்பா உன் மேல எனக்கு நம்பிக்கை இல்லப்பா. உசுருக்கு ஏதாவது பிரச்சனை நீ முதல்ல ஓடி போயிருவப்பா. என்னவோ வயசு அப்படி, இந்த வயசுல என்னால ஓட முடியுமாப்பா? பேசாம என்ன எங்க ஊர்ல விட்டு வந்திருப்பா.
சும்மா பயத்தில் உளறிக்கிட்டு இருக்காம பேசாமல் வாங்கண்ணே.
ஆட்டோ குளிப்பாட்டி மலையை போட்டு பச்சை தண்ணி ஊத்தி பொங்கி பிரியாணி போடாம விடவே மாட்டா போல இருக்கே. காட்டுக்கருப்பா, நீதாப்பா உன் பிள்ளைய காப்பாத்தணும்.
இதுதான் நம்ம தங்க போகிற இடம். என்ன அங்கிட்டு தள்ளி போங்கண்ணே, இங்கே பிளங்குற இடத்துல போய்கிட்டு.
ஐயோ, இவன் வேற ஆத்திரம் அவசரம் புரியாம என்ன படுத்தா உருள போறான். தள்ளி போக தள்ளி போகன்னு சொல்லி நம்மள ஒரே அடியா தள்ளி விட்டுருவா போல இருக்க. பேசாம இந்த மரத்துக்கு முன்னாடி போயிட வேண்டியதுதான். பயத்துல முன்னாடி போகுதா பின்னாடி போகுதானே தெரியலையா.
ஐயோ அப்பா, ஐயோ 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 அப்பா அம்மா ஐயோ அத்தா ஐயோ அத்தடி அம்மா ஐயோ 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 ஐயோ. வந்துட்டாங்க, அவங்க வந்துட்டாங்க, அவங்க வந்துட்டாங்கப்பா. ஐயோ ஐயோ
புதுசா வந்தது நீங்க தானே?
ஐயோ
முன்னூறு ஏக்கரு உசுறு பத்திரம்.
ஐயோ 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 அம்மா ஐயோ அம்மா தள்ளி பாப்பா. ஐயோ பேய், ஐயோ அம்மா பேய், ஐயோ ஐயோ பேய், ஐயோ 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 பேய் பேய், ஐயோ பேய் பேய் பேய், ஐயோ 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 ஐயோப்பா, பேய் ரூமுக்குள்ள போய் என்னைய விட்டுட்டானே. ஐயோ ஐயோ அப்பா, ஐயோ ஐயோ ஆ ஆ ஆ பாம்பு பாம்புக்குள்ள போய் விட்டானே. ஐயோ ஐயோ, ரூமுக்குள்ள போனா பேய் பயமா இருக்கு, வெளியே வந்தா பாம்பு தான் இருக்கு. என்ன செய்ய காத்திருக்கான்னு தெரியலையே.
ஏண்ணே ஒற்றை கம்புக்கு பயந்து ஒன்றரை கிலோமீட்டர் ஓடுறீங்களாண்ணே?
எப்பா ஒற்றைக்கு மாதிரியா உழுது, அப்படியே பேய் மாதிரியே உழுதுச்சப்பா.
ஏண்ணே துணி மேலே கிடந்ததை கவனிக்காமல் பேய் பிசாசுன்ட்டு என்னண்ணே?
துணிக்காக இல்லப்பா, உண்மையிலே இந்த ரூமுக்குள்ள ஏதோ இருக்குதுப்பா.
ஏண்ணே ஊர்க்காரங்க சொன்னதே நினச்சிக்கிட்டு பயந்துக்கிட்டு இருக்காம கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காருங்கண்ணே, எல்லாம் சரியாக போவோம்.
ஏப்பா ஏப்பா என்னப்பா நீ பயம் காட்டுற?
அங்கே ஏதோ சத்தம் கேட்குது, நீங்கள் இங்கே இருங்க, நான் என்னென்னு பார்த்து வந்துடுறேன்.
ஏப்பா ஏப்பா ஏப்பா, ஐயோ வந்தா கொன்னுருவாங்களே, என்ன செய்யணும் தெரியலையே. ஐயோ ஒருலுக்கு ஒரு பக்கம் இடி, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடி, எனக்கு எல்லா பக்கமும் இடியா இருக்கு. இப்ப என்ன பண்ணு தெரியலையே. பொண்டாட்டிட்ட நல்ல பேரு வாங்கணும்னு நினைச்சிங்க வந்தா இப்படி போறாத காலத்துல மாட்டிக்கிட்டானே. ஐயோ இங்க இருந்தா இது உசுருக்கு உத்தரவாதம் கிடையாதுப்பா. ஏப்பா ஐயோ நானும் வந்துடுறேன்ப்பா.
ஆ ஆ ஆ ஆ ஆ அடி அவன இது எத்து. ஏ விடாத, இப்படி அந்த ஓடுறான் ஓடுறான். ஏ அச்சோ, ஏ எல்லாரும் ஓடி போயிட்டாங்க. ஐயோ ஆ மோகினி.
விழியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவே.
தகதோம் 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 தகதகதகதோம் தகதோம் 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 தகதகதகதோம் தகதோம் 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 தகதோம்.
என்ன ஆளை காணோம்? மோகினி பிசாசு வெற்றியை தூக்கிட்டு போயிருச்சுப்பா. ஐயோ ஐயோ, பேய் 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 பேய்.
அட என்னண்ணே, உங்களை நான் ரூமில் தானே இருக்க சொன்னேன், இங்கே எப்போ வந்தீங்க?
எப்பா உன்னை அந்த மோகினி பிடிச்ச பையன் வந்துட்டப்பா.
அது மோகினி இல்லைண்ணே, பொண்ணு.
ஐயோ, இந்த காட்டுல ஏதுப்பா பொண்ணு? அது மோகினி பிசாசு தான்ப்பா. ஓ அப்பா போ.
நீங்கள் நினைக்கிற மாதிரி அது மோகினி இல்லைண்ணே, பொண்ணு தானே.
ஐயோ ஐயோ, அது பொண்ணாப்பா இருந்துட்டு போகுது.
வாங்க காட்டுறேன்.
ஆள விடுப்பா, வாப்பா போவோம்.
சொல்கிறத கேளுங்க, உங்கள் பயம் போகிறதுக்காக நீங்கள் அந்த பொண்ணை பார்த்தே ஆகணும். வாங்க நான் காட்டுறேன்.
ஐயோ ஐயோப்பா, ஆள விடுப்பா, ஆள விடுப்பா. ஐயோ ஐயோ, பேய்க்கு பயந்து இவன் பின்னாடி வந்தா பிசாசு கிட்ட பிடிச்சு கொடுக்க போறானே. ஐயோ
அந்த நிற்கிதே தெரியுதா? மெதுவாக என் பின்னாடியே வாங்க.
லல்லலலலா லலலா லலலா ஓ பாடும் பறவைகள் சங்கீதம், பாடும் பறவைகள் சங்கீதம், சோலை முழுவதும் சந்தோஷம். பாடும் பறவைகள் சங்கீதம், சோலை முழுவதும் சந்தோஷம்.
பாத்தியாப்பா, பாத்தியா மோகினி தானே?
லல்லலலா லலலா லலலா.
நல்லா பார்த்துட்டு சொல்லுங்கள்.
ஆ பாத்தியாப்பா, நான் சொன்னது சரியா போச்சா? அது மோகினியே தான். ஐயோ ஐயோ, மோகினி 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 மோகினி.
ஹலோ, என்ன கிண்டலா?
ஆமாம், நீங்கள் யார்? இங்கே என்ன பண்ணுறீங்க?
ஹலோ, இது நான் கேட்க வேண்டிய கேள்வி. இது எங்க தோப்பு. ஆமா, இங்க நீங்க என்ன பண்றீங்க?
இங்கே புதுசாக வேலைக்கு வந்திருக்கோம்.
வேலைக்கு வந்தா வேலையை மட்டும் பாருங்க, தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்காதீங்க. போங்க.
வாப்பா வாப்பா, மோகினியே சொல்லிருச்சு, போயிருவோம்.
இது வரைக்கும் என்ன நடந்ததோ அதுதான் இனியும் நடக்கணும். ஒருத்தன் கூட உயிரோட இருக்கக்கூடாது. போங்க போங்க.